இதுக்கு லேஸு சிக்கன் செய்கிறதுக்கு சிக்கனை எடுத்து லெக் பீஸ் வாங்கி இப்படி கீறி இப்படி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த பாருங்கள், கீரல் கீரலாக போட்டு எடுத்து வச்சுருக்குறோம். இதை வந்து மசாலா தடவிக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். இது மிளகுத்தூள், உப்புத்தூள், இது அது சாதா பொடியும் காஷ்மீர் மிளகாவும் கலந்தது. இது கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அரை லெமன் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கேப்ல எல்லாம் நல்லா மசாலா போகணும். இப்போ ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டையை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த முட்டை இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மசாலையை தடவிட்டோம். இது நல்லா ஊறட்டும். இப்போ சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து இப்போ பொரிச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு ரெண்டையும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள், உப்புத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மா இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிட்டோம். இந்த மாவை சும்மா வச்சுக்கிட்டோம். பாதி மாவு எடுத்து மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, மைதா மாவு அந்த கலவையை தனியாக இருக்கட்டும். இந்த லேஸ் பாக்கெட்டை உடச்சிக்கலாம். லேஸ் பாட் பாக்கெட்டை எடுத்து தூள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லேஸை நல்லா கையில் நொறுக்கிக்கணும். நொறுக்கிட்டோம், தூள் பண்ணியாச்சு. இப்போ இந்த பீஸை எடுத்து இந்த இந்த பீஸை எடுத்து இந்த மாவில் இப்படி முக்கிக்கலாம். மைக்கில் சொல்லுடா. பீஸை மாவில் முக்கிக்கலாம். இப்போ இந்த மாவு கரைசலில் முக்கிக்கலாம். இதை
பாருங்க,
இப்போ இந்த சிப்ஸில் போட்டு முக்கிக்கலாம். இப்போ இந்த சிப்ஸில் பிரட்டியாச்சு. இதில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டாச்சு, அது பொரியட்டும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி பிரட்டிக்கலாம். எல்லா இடமும் சிப்ஸு படுற மாதிரி எல்லா இடத்தையும் பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்.
இது திருப்பி விட்டுக்கலாம்.
இதை திருப்பி விட்டுக்கலாம். இன்னொன்று போட்டு மறுபடியும் இன்னொன்று போட்டுக்கலாம்.
இப்போ லேஸ் சிக்கன் ரெடி. பாருங்க, இப்போ எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நல்லா சாஃப்டாக நல்லா வேந்து வெந்து வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்க முதல்ல அது எப்படி இருக்குதுன்னு, அழகாக இருக்குது பாருங்க.
பா சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கு.
சூப்பராக வெந்திருக்குது,
இங்கே பாருங்க, மொறு மொறுன்னு அப்படியே சாஃப்டாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க.
செம்ம டேஸ்ட்டு.
நல்லா கறியெல்லாம் வெந்து போயிருக்குது.
இந்த அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றோம். லேஸ் சிக்கன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. உங்களுக்கு ஒன்று.
ம்.